நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு நவாம்சத்தில் ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது தான். நவாம்சத்தில் பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கும். பன்னிரெண்டு பாவங்களும் திருமணம் சார்ந்த நிகழ்வுகளை தெளிவாக எடுத்து சொல்லும். அப்போ நம்ம ராசி கட்டத்தில் மட்டும் பார்த்து முடிவு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது தான். ராசி கட்டத்தில் ஏழாம் பாவம் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கை துணை அப்படிங்கிறது. நவாம்சம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கை துணையோட நீங்கள் உங்களோட கர்மா இல்லை உங்களோட மனம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான் நவாம்சம். இப்படி தான் அமையும் அப்படிங்கிறத விட இப்படி தான் நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க, உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை மீது இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள், அந்த கட்டமைப்பு எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்கும். அப்போது நவாம்சத்தில் ஒவ்வொரு பாவங்கள் இருந்தாலுமே இந்த ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்மளுடைய தலைப்பு. ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது எனக்கு என் மனசுக்கு இல்லை எனக்கு பிடித்த என் அறிவுக்கு என் மனசுக்கு உணர்வு பூர்வமாக பிடித்த வாழ்க்கை துணையா அப்படிங்கிறது இந்த ஐந்தாம் பாவம் தான். இந்த இடத்துல காதல் அப்படிங்கிறது வேணால் மறைமுகமாக வரலாம், இருந்தாலும் அந்த ஒரு வார்த்தை மட்டும் இல்லை, முன்ன பின்ன பழக்க வழக்கமாக இருக்கலாம். அந்த இன்ஃபேக்சுவேஷன், இன்ட்யூஷனு, உள்ளுணர்வு, ஆழ்ந்த அந்த ஒரு புரிதல், அந்த கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆணை பார்த்தா பெண்ணுக்கு, பெண்ணை பார்த்தா ஆணுக்கு ஒரு மானசீகமான ஒரு ஈர்ப்பு, ஒரு புரிதல் நல்லா இருக்கணும்னு இந்த ஐந்தாம் பாவம் தான். அப்போது நவாம்சத்தில் ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது எனக்கு பிடித்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை அமையிறது அப்படிங்கிறது, என் விருப்பம் போல் நான் வாழறதுக்கு அப்படின்னால ஐந்தாம் பாவம் தான். எனது முதல் திருமணம் அப்படிங்கிறது இந்த ஐந்தாம் பாவம் தான். திருமணம் இன்றைய காலகட்டங்களில் ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படி ஒன்றுக்கு மேற்பட்டது அப்படின்னு எடுத்துக்கலாம். அது பலதாரம் அப்படிங்கிறது. அதில் முதல் திருமணம் அப்படிங்கிறது இந்த நவாம்சத்தில் இருக்க ஐந்தாம் பாவம் தான். இதில் கன்ஃபியூஷன் இருந்துகிட்டு இருக்கும். இன்றைக்கி பழக்க வழக்கங்கள் உடல் ரீதியாக அமையுது அப்படின்னா, உடல் ரீதியான ஒரு உறவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இந்த ஐந்தாம் பாவம் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நமக்கு திருமணம் எல்லார் முன்னாடி நடந்தாலோ இல்லை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணால் மட்டும்தான் இயங்கும் அப்படின்னு நம்மளோட தவறான எண்ணங்கள்.
ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு ஆண் பெண் முதல் முதலாக இணைந்தால் உடல் ரீதியாக அப்படின்னா ஐந்தாம் பாவம் ஆக்டிவேட் ஆச்சு, நவாம்சங்கிறத ஆக்டிவேட் ஆச்சு. அதை நம்ம கல்யாணம் பண்ணிடுச்சு பண்ணலைன்னா அந்த பாவம் முடிஞ்சது. நம்ம இதெல்லாம் ஒன்றுமே தெரியாமல் ஜாதகத்தை போய் பார்க்கும்போது அடுத்து ஏழாம் பாவம், ஒன்பதாம் பாவம், பதினொன்றாம் பாவம், எகைன் லக்ன பாவம், இப்படி நம்ம போயிட்டு ஜோதிட பலனும் தவறாகி போயிடும், விஷயங்கள் யாருக்குமே தெரியாமல் போயிடும். ஒரு சிலவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல இல்லை அவங்களோட கேரக்டர், நம்ம ஒரு தனிப்பட்ட நபரையோ யாரையுமே காயப்படுத்திடக்கூடாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டிருக்கும் உடல் ரீதியாக அப்படின்னு சொல்லும்போது நவாம்சம் அந்த இடத்துல பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த ஒன்பதாம் பாவம் டோட்டலாக கெட்டு போயிருக்கும் நவாம்சத்தில். ஒன்பதாம் பாவங்கிறது தர்மம், ஒரு எத்திக்ஸு, திருமண உறவில் நாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கங்கள் அப்படின்னாலும் இந்த ஒன்பதாம் பாவம். ஐந்தாம் பாவத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறது இந்த ஒன்பதாம் பாவம் தான். அப்போ சப்போர்ட்டிவ் எலிமெண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஐந்தாம் பாவத்துக்கு இன்னொரு இடம் பதினொன்றாம் பாவம், அதுவுமே சப்போர்ட் பண்ணும். ஒரு வலது கைக்கு இடது கை போல், வெறும் வலது கை மட்டுமே நமக்கு எல்லா இடத்துலையுமே உறுதுணையாக இருக்காது. அப்போ இடது கை அப்படின்னு சொல்லும்போது நம்ம பதினொன்றாம் பாவத்தையும் போய் பார்க்கணும். இந்த இடத்துல ஒரு சுபகிரகம் இருந்து அந்த இடத்துல ஒரு அசுபகிரகம் இருக்குன்னா டோட்டலாக இந்த வீடு ஸ்பாயில் ஆகும் அப்படிங்கிறது தான். அப்போது அந்த ஐந்தாம் பாவத்தில் ஏதாவது ஒரு அசுப கிரகங்கள், இப்போ உதாரணமாக கேது அமர்ந்தால் அப்படின்னா அந்த முதல் திருமண வாழ்க்கையே நமக்கு ஒரே குழப்பத்தை கொடுத்துருக்கும். இல்லை நான் விரும்பிய மாதிரி என்னால் வாழ முடியல, என்னால் அனுபவிக்க முடியல. ஏன்னா அனுபவம், சந்தோஷம், அவங்களோட அந்த பிரெயின் பிரெயினில் அந்த காதலாகட்டும், அன்பாகட்டும், ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகட்டும், ஒரு ஈர்ப்பு உருவாகணும், சைக்கலாஜிக்கலாக உருவாகணும் அப்படின்னா அந்த ஐந்தாம் பாவம் தான். இந்த ஐந்தாம் பாவத்தில் ஆட்சி பெற்ற கிரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இதே நேரத்தில் ஐந்தாம் பாவத்தில் சனி இருக்குது அப்படின்னாலும் செவ்வாய் இருந்தாலுமே நம்ம பெருசாக ரொம்பல எதிர்பார்க்க முடியாது, ஆட்சி பெற்ற கிரகங்களாக இருக்குது. ஏன்னா இவங்க எல்லாமே இயற்கையாகவே அசுபர்கள் அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். பட் ஆட்சி பெற்ற கிரகங்களெல்லாம் இருக்கும்போது நமக்கு ஃபேவரபிள். ஐந்தாம் பாவம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா நம்மளோட பூர்வ புண்ணியம் நமக்கு அந்த கொடுப்பினை பிராப்தம் அப்படிங்கிறத பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போது அதுக்கப்புறமா எல்லாமே நமக்கு நடக்கக்கூடிய திருமண விஷயங்கள் எல்லாமே ஒரு சூழ்நிலைக்காக நம்ம மேபி குழந்தை இல்லை தொழில் இல்லை ஒரு அந்தஸ்து இல்லை ஒரு கௌரவம், அந்த ஒரு கட்டமைப்புக்காகத்தான் நம்ம எல்லாருமே மேரேஜுங்கிற ரிலேஷன்ஷிப்பு ஓடிட்டு இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு ஐந்தாம் பாவம் ரொம்ப கெட்டு போயிருந்த அசுப கிரகங்கள், ஒரு சனியோ ஒரு கேதுவோ ஒரு மாந்தியோ இல்லை நீச்ச கிரகங்களோட தொடர்பு இருந்தாலோ அது இந்த காணல் நீர் அப்படிங்கிறது தான். காணல் நீர் அப்படின்னு சொல்லும்போது கை கெட்டுறது வாய் கெட்டாது அப்படிங்கிறது தான். ஒரு சிலவங்களுக்கு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது பிரேக் ஆகி போயிருக்கும். ஐந்தாம் பாவம் கெட்டு ரொம்ப கெட்டு போயிட்டுச்சு அப்படின்னது பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் அவங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவத்தையும் நம்ம கவனிக்கணும். ஏன்னா உடல் மனம் ரொம்ப ஈர்ப்போடு ஒன்றிணையும் போது தான் அந்த புத்திர பாக்கியங்கள் அமையும் அப்படிங்கிறது தான். ஒரு சிலவங்களுக்கு விருப்பம் இல்லாமலேயே அவங்க அந்த தாம்பத்தியத்தில் இருந்தாலுமே அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த ஐந்தாம் பாவம் சொல்லும். இன்னும் ஒரு சிலவங்க சாந்தி முகூர்த்தத்துக்கு இந்த ஐந்தாம் பாவத்தை பார்க்கலாம். ஐந்தாம் பாவத்தில் உங்களுக்கு ராட்சச கணங்கள் இருக்கும், மானிட கணம் இருக்கும், தேவகணங்கள், இந்த மாதிரி மூன்று வித நட்சத்திரங்கள் இருக்கும். ஐந்தாம் பாவத்தில் தேவகண ரீதியாக நீங்கள் வந்துட்டு ஒரு சாந்தி முகூர்த்தம் எடுக்கிறீங்க அப்படின்னா நம்மளோட சந்ததிகள் நல்லா இருக்கும். அப்படி நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே ரொம்ப டெப்த்தாக போகும்போது இருக்கும். ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது நம்ம அந்த திருமண வாழ்க்கையில் நம்ம கட்டமைப்பு, நம்மளோட விருப்பங்கள், நம்மளோட ஆசைகள், எண்ணங்கள் இதெல்லாமே ஐந்தாம் பாவம் தான் உள்வாங்கி இருக்கும். அப்போ நவாம்சத்தில் ஒவ்வொரு பாவங்களுக்குமே இதுக்கு முக்கியத்துவம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதுலேயுமே நம்ம இந்த பஞ்சபூத தத்துவங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. காற்று, நிலம், நீர், ஆகாயம். அந்த நெருப்பு, நிலம், காற்று, நீர், இந்த நாலு தத்துவங்கள் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இது நமக்கு கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு அப்படின்னால அந்த பூமி தத்துவம், பஞ்ச தத்துவம் டோட்டலாக நம்ம கவனிக்க வேண்டியது எல்லா இடத்துலையுமே பார்க்கணும். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இல்லைன்னா ஒரு சிலங்க ரெண்டு உடல், இன்னும் அது சொல்லப்போனால் ரெண்டு உடல் லாங் டேர்முக்காக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஓட முடியாது. இப்போ கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட தாம்பத்தியமாகட்டும், அந்யோன்யமாகட்டும், ஒரு ஈர்ப்பாகட்டும், ஒரு விருப்பமாகட்டும், லாங் டேர்முக்காக ஒரே மாதிரி இருக்காது. அப்போ அங்கே கான்ட்ரவர்சி உருவாகும். அப்போ தான் அந்த இடத்துல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். நம்ம வெறும் அடிப்படை நாலேஜு, வெறும் நட்சத்திர ரீதியாக மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்றா அதெல்லாம் வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரு என்ட்ரன்ஸு, ஒரு ஒரு பத்திரிகை கொடுத்தாச்சுன்னா நீங்கள் திருமணத்துக்கு போகலாம். ஆனால் நீங்கள் உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கும், எப்படி இருக்கும், ஏது இருக்குன்னெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதெல்லாம் ஜஸ்ட்டு நட்சத்திரம் அப்படிங்கிறது மட்டுமே பார்த்துடக்கூடாது. இந்த தின பொருத்தம், கணப்பொருத்தம், இந்த ரெஜ்ஜு பொருத்தம், யோனி பொருத்தங்கள், இப்படி நம்ம ராசி பொருத்தம், லக்ன பொருத்தம், இதெல்லாம் உங்களோட அடிப்படை அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டு ஜாதகம், ஆண் ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் ஐந்தாம் பாவத்தை இணைச்சு பார்க்கணும். அப்போ தான் அவங்களுடைய கட்டமைப்பு, அவங்களோட பிராப்தம், கொடுப்பினை திருமண ரீதியாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல தெரியும். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டு இருப்போம். நவாம்சத்தில் நவாம்சம் முழுக்க முழுக்க திருமணம் அப்படிங்கிறனால அது சார்ந்த வகுப்புகள் நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். யாருக்காச்சும் விருப்பம் இருக்குது அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் அணுகலாம். நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.